வணக்கம். கொடுத்த வாக்கை நிறைவேற்றி அமைச்சர் பிடிஆர் அவர்கள் செய்த செயல். அமைச்சர் பிடிஆரின் செயலை கேள்விப்பட்டு அமைச்சர் பிடிஆருக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த சர்ப்ரைஸ். நெகிழ்ந்து போன அமைச்சர் பிடிஆர். அப்படி அமைச்சர் பிடிஆர் அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றியும் அதற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். madurai மாவட்டம் முத்துப்பட்டியில் கள்ளர் உயர்நிலைப்பள்ளி அமைந்துள்ளது. இங்கு கடந்த வருடம் காலை உணவு திட்டத்தை அமைச்சர் PTR palanivel thiyagarajan அவர்கள் தொடங்கி வைத்தார். அப்போது உடல் மெலிவாகவும் சோர்வான தோற்றத்துடனும் விஷ்ணு என்ற ஒரு மாணவர் அங்கிருந்தார். இந்த மாணவன் தற்போது ஏழாம் வகுப்பு படித்து வருகிறான். அந்த மாணவனுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை செய்ய வேண்டும் என ஆசிரியர்களுக்கு அமைச்சர் பிடிஆர் அவர்கள் அறிவுறுத்திய நிலையில் அதன் பின் மாணவனின் குடும்பத்தை வீட்டிற்கு அழைத்து அவர்களுடைய தேவைகளையும் கேட்டறிந்தார். அப்போது அந்த மாணவன் எனக்கு ஒரு சைக்கிள் வேண்டும் என்று அமைச்சர் பிடிஆர் அவர்களிடம் கேட்டிருந்தான். அதற்கு அமைச்சர் பிடிஆர் அவர்கள் தற்போது உடல் எடை குறைவாக இருப்பதால் சைக்கிள் ஓட்டுவது மிகவும் கடினம் என்றும், எனவே உடல் எடை முப்பது கிலோ வந்ததும் சைக்கிள் வாங்கி தருகிறேன் என்றும் கூறினார். இதைத் தொடர்ந்து தற்போது அந்த மாணவனின் உடல் எடை முப்பது கிலோவை எட்டியுள்ளது. இதனால் அமைச்சர் பிடிஆர் அவர்கள் சொன்ன வாக்கை நிறைவேற்ற விஷ்ணுவிற்கு தற்போது சைக்கிள் வாங்கி கொடுத்திருக்கிறார். மேலும் அந்த சைக்கிளை மாணவன் மிகவும் மகிழ்ச்சியாக பெற்றுக்கொண்ட நிலையில் இந்த சம்பவம் அப்பகுதியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் மாணவனிடம் நன்றாக படிக்க வேண்டும் என்று கூறியதோடு மாணவனிடமும் அவரது குடும்பத்தினரிடமும் அமைச்சர் பிடிஆர் அவர்கள் மிகவும் எளிமையாகவும் சகஜமாகவும் பழகினார். இது தொடர்பான வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அந்த வகையில் இது குறித்தறிந்த தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடனடியாக அமைச்சர் பிடிஆர் அவர்களை தொடர்பு கொண்டு அவரை வெகுவாக பாராட்டியதாக கூறப்படுகிறது. கடந்த சில மாதங்களாக அமைச்சர் பிடிஆர் அவர்களை மீண்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் லைம்லைட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறார். அந்த வகையில் விரைவில் அமைச்சரவை மாற்றம் ஏற்பட போவதாக கூறப்படும் நிலையில் அமைச்சர் பிடிஆர் அவர்களுக்கு மீண்டும் நிதித்துறையை ஒதுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இதனில்தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றும் வகையில் அமைச்சர் பிடிஆர் அவர்கள் செய்த இந்த செயல் தற்போது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. ஏழாம் வகுப்பு மாணவனுக்கு தனது சொந்த செலவில் சைக்கிள் வாங்கி கொடுத்து கொடுத்த வாக்கை நிறைவேற்றியுள்ள அமைச்சர் பிடிஆர் அவர்கள் செய்த இந்த செயல் பற்றியும் அவரது இந்த செயலை கேள்விப்பட்டவுடன் சட்டென அவரை தொடர்பு கொண்டு வெகுவாக பாராட்டிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.